அவர் காலையில சொல்லிக் கொடுத்தாரு தியரி, ஈவினிங்ல வந்து எக்ஸ்பெரிமெண்டா காமிச்சுட்டார். எனக்கு ஒரு அந்த ரெண்டு அந்த அதே ஒரு நாள்ல எப்படி பறவை பறக்கும், என்ன எந்த விதமாக பறக்கும், அந்த என்ன கருவிகள் அது யூஸ் பண்றது அப்படின்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனா ஒரு முக்கிய காரியம் அன்றைக்கு தான் நான் வந்து நினைச்சேன், என் கல்வி நான் என்ன பண்ணாலும் இது பறக்கவே பறக்கும், எது பறக்குமோ பறக்கும் விஞ்ஞானத்தை பத்தி, பறக்குகின்ற பிளைட் சயின்ஸ், பறக்கும் விஞ்ஞானத்தை பத்தி, இன்ஜினியரிங்கை பத்தி நான் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் எங்க சிவசுப்பிரமணிய ஐயர் அன்னைக்கு சொல்லி கொடுத்தது மூலம் எனக்கு ஒரு திட்டம் வந்துச்சு. 1941ஆம் ஆண்டு அப்படி வந்துச்சு. அப்புறம் ஹைஸ்கூல் படித்தேன், அப்புறம் காலேஜ் போனேன், சென்ட் ஜோசப் காலேஜ். அங்க வந்து பிசிக்ஸ் படித்தேன். அங்கிருந்து பிசிக்ஸ் படித்தேன். சென்ட் ஜோசப் காலேஜ்ல இருந்து MIT, Madras Institute of Technology போய் ஏரோநாட்டிக்ஸ் படித்தேன். Aeronautics, aircraft, how to design aircraft, எப்படி செய்யறது.